கடந்த 30 வருஷமாக சூலூர் சின்ன குளத்தும் பெரிய குளமும் தூர் வாராமல் இருக்குது. சூலூர் குளத்துக்கு நம்ம noyyal ஆற்றுலேருந்து ராஜவாய்க்கால் மூலியமாக தண்ணீர் வருது. மழை பேஞ்சு வரும் காலங்களில் தண்ணீர் வந்து உள்ள பெரிய kulam நம்பி சின்ன குளத்துக்கு வந்து சின்ன kulam கடை உளுந்து வாய்க்கால் மூலியமாக மீண்டும் வந்து noyyal ஆற்றை வந்து சேருது. இப்போ இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா 30 வருஷமாச்சு தூர் வாரவே இல்லை. மீன் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. இந்த மீன் வளர்த்ததுனால என்ன ஆகுதுன்னா மீனோட செதில் கீழே போய் ஸ்லேடாட்டம் படுத்துஞ்சு அந்த குளத்தண்ணி வந்து கீழே ஊற்றுக்கு போக மாட்டேங்குது. ஒரு ஸ்லேடாட்டம் பாறையாட்டம் படிஞ்சிருச்சு. அதை தூர்வாரி கொடுக்க சொல்லி பல தடவை மனு கொடுத்தாச்சு, பொதுப்பணித்துறையில் கொடுத்தாச்சு, பஞ்சாயத்து போர்டில் சொல்லியாச்சு, கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரே ஒரு தடவை 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சின்ன குளத்தை வந்து தூர் வாரத்துக்கு மண் குட்டு சேர்த்துனாங்க. அதோடு நிறுத்திட்டாங்க, தூர் வாரவே இல்லை. தூர் வாராதனால இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் மட்டம் வந்து உயரக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த குளத்தண்ணி தேக்கி நிற்கிறதுனால பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. பாசன வசதி வர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் சின்ன குளத்துக்கு கீழே வந்து நீர்வழிப்பாதையை மறித்து சூலூர் பஞ்சாயத்து போர்டு வந்து மண்ணை கொட்டி அதில் வந்து தண்ணி வந்து சுத்திகரிப்பு நிலையம் வர்றதா சொல்லிக்கிறாங்க. உறுதியாக எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி எந்த நீர்வழிப்பாதையும் மறித்து எந்த வேலையும் செய்யக்கூடாது. கடையுழுந்து போகிற வாய்க்கால் வந்து இந்த 30 வருஷமாகவே தூர் வாடுறதில்லை. தூர் வாரக்கு வந்தாங்கன்னா 100 மீட்டர் தூர் வாரிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா முள் பூரா முளைச்சி புதராட்டம் மண்டி குப்பைகளை வந்து அடங்கி மேவி மேலே வந்துருச்சு. இப்போ கடையுழுந்து போகிற தண்ணி வந்து காட்டுக்குள்ளே வருது. எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல, தூர் வாரமும் இல்லை. நாங்களாகவே விவசாயி போட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி அந்த வாய்க்காலை வந்து தூர் வாரி சரி செய்தோம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் யாருமே கண்டுக்கல. ஒரு காலத்தில் வந்து இந்த ஆற்றுல வந்து மணலில் ஊற்று பறித்து அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். அந்த தண்ணியத்தை குடத்தில் இறச்சி ஊற்றி கொண்டு போய் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த தண்ணி இன்றைக்கி ஒரு மீன் வளர்றதுக்கும் கூட தகுதி இல்லாத அளவுக்கு தண்ணி தரம் கெட்டு போச்சு. இப்படியே போச்சுன்னா இந்த மண் வந்து விஷமாகி போகும். எந்த உயிரினம் வந்து வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடமா மாறிட்டு இருக்குது இந்த நீரோடை எல்லாமே. இந்த நீரோடை பாருங்கள் எவ்வளோ முள் முளைச்சு எந்த அளவுக்கு ஆகிருக்குதுன்னு. இந்த அளவுக்கு புதர் மண்ணுச்சுன்னா நீர் எப்படி சுகாதாரமாக வரும்? இது மட்டும் இல்லாமல் சூலூர் குளத்தில் வந்து பொதுமக்கள் வந்து நிறைய பேர் உள்ளுக்குள்ளே நீச்சல் அடிக்க போய் தவறி விழுந்து இறந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோழிக்கழிவெல்லாம் வந்து இரவில் கொண்டு வந்து கொட்டிடுறாங்க தண்ணிக்குள்ளே. வெளியூர்லேருந்தெல்லாம் கொண்டு வந்து ஆட்டோவில் டெம்போலெல்லாம் கொண்டு வந்து நிறைய டைமு தண்ணி மாசு அடைக்கிறாங்க. அந்த கழிவு வந்து தண்ணி வெளியே வர இடத்துல அடைச்சிக்குது, மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து போட்டுடுறாங்க.
இதையும் பல முறை நாங்கள் கோரிக்கையாக கொடுத்துட்டோம். இது வரைக்கும் சரி செய்யலை. அதுக்கு குளத்தை சுற்றியும் ஒரு கம்பி வேலியாட்டம் போட்டு பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும்.
சின்ன குளத்துலேருந்து வர்ற தண்ணி ராமச்சந்திரா குளத்துக்கு வரும்போது அந்த பக்கத்தில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து அங்கே இருக்கிற கழிவு நீரெல்லாம் வந்து அதில் சேர்த்தி விட்றாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அந்த துர்நாத்தம் அடிச்சுட்டு ஒரு கசகசன்னு அந்த மாதிரி ஒரு இதாக இருக்குதுங்க. அதையும் வந்து சரி பண்ணி கொடுத்து பக்கத்தில் ஆக்கிரமிப்பும் பண்ணுறாங்க. நிலத்தை குளத்தை தள்ளி ஆக்கிரமிப்பும் பண்ணுறாங்க. அதையும் வந்து உடனடியாக சரி செஞ்சு எங்களுக்கு வந்து விவசாயிகிட்ட ஒப்படைச்சு பண்ணி கொடுக்கணுன்ட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க.
இந்த kulam வந்து சுமார் ஒரு 200 ஏக்கர் பரப்பளவில் இருக்குதுங்க, ரெண்டு kulam சேர்ந்து. இந்த குளத்தில் வந்து இப்போதைக்கு சூலூருக்கு சாக்கடை கழிவு நீர் மட்டும்தான் தேங்கி நிற்கிது. மழைக்காலத்தில் வர்ற வெள்ளங்களை திறந்து விட்றதில்ல. திறந்து விட்டால் மீனுக்கு வந்து செத்துப்போம்னு சொல்லி போட்டு மீன் சங்கத்துக்காரர் குளத்தை அடைச்சி வச்சுக்கிறாங்க. எப்போவுமே ஓப்பன் பண்ணி விட்றதில்ல. ஓப்பன் பண்ணி புது தண்ணி நப்பி சாக்கடை நீர் வெளியே போனால் தான் நிலத்தடி நீர் மட்டம் மாசு குறையும். இதை வந்து கவர்மெண்ட் வந்து கணக்கில் எடுத்துக்கணும். இந்த குளத்தினால பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பயனடையுது. அது மட்டும் இல்லாமல் 7-8 கிலோமீட்டர் நீர் சுற்றளவுக்கு வந்து நிலத்தடி நீர் மட்டும் உயரு. குளத்தை வந்து விவசாயிகள்கிட்ட ஒப்படைச்சோம்னா மேலும் வருங்காலத்தில் வந்து நாங்கள் நல்ல முறையாக அதை பயன்படுத்தி கரெக்டான டைமில் அடைச்சி திறந்து வரக்குண்டான வழிமுறை நாங்கள் செஞ்சுக்குவோம். இதை வந்து உடனடியாக அரசாங்கம் வந்து கருத்தில் எடுத்து உடனடியாக எங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை.